தற்போது இலங்கையில் கொரோனா பரவி வருவதாகவும் முகக்கவசங்களை அணிந்து செல்லுமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளதாகவும் தான் அந்த செய்தி வெளியாகியிருக்கிறது.
பக்கவாதம் ஏற்பட்டு சில ஒரு சில மணித்தியாலங்களில் அவர்களை பூரண குணப்படுத்த முடியும் என்ற செய்திதான் பகிரப்படுகிறது.
செய்திதான் உலகில் மிகப்பெரிய அனகொண்டா அமேசான் நதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தி வெளியாகியிருந்தது. அதாவது அந்த காணொளி ஒன்று வெளியாகியிருந்தது.
காணொலி ஒன்று.
சீன இராணுவத்திடம் உயிர் பிச்சை கேட்கும் இந்திய இராணுவ வீரர் என்ற ஒரு காணொளி வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரவலாக வந்து பகிரப்பட்டிருந்துச்சு. வணக்கம் சுச்சி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், இந்த வாரமும் கடந்த வாரத்தை போன்று கடந்த வாரத்தில் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியான சில போலியான மற்றும் தெரிவுபடுத்தப்பட்ட தகவல்களின் உண்மைத்தன்மையினை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக வந்துள்ளோம்.
ஆமாம்
ஆம், அந்த வகையில் தான் நாம் இந்த வாரம் முதலாவதாக எடுத்துக்கொண்ட விடயம் இந்த கொரோனா தொடர்பான ஒரு விடயம் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகிறது. அதாவது தற்போது இலங்கையில் கொரோனா பரவி வருவதாகவும் முகக்கவசங்களை அணிந்து செல்லுமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளதாகவும் தான் அந்த செய்தி வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது சுஜி, இந்த சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் கொரோனா வைரஸ் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. அதன் அடிப்படையிலேயே தான் இந்தியாவிலும் இந்த கொரோனா வைரஸ் பரவி வருவதாகவும் அதே சந்தர்ப்பத்தில் இந்த கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பத்து ஏழு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மத்திய அரசு தெரிவித்ததாக ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. ஆகவே இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது சுஜி, இலங்கையில் கொரோனா வைரஸ் மீண்டும் தலை தூக்கியுள்ளதா?
ஆமாம், இது தொடர்பில் நாம் ஆய்வினை மேற்கொண்ட போது சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் பணிப்பாளர் ரஞ்சித், வைத்தியர் ரஞ்சித் பட்டுவன் துடாவா அவர்களை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன் போது அவர் தெரிவித்த ஒரு விடயம்தான், இலங்கையில் அதாவது இலங்கையில் தற்போது கொரோனா வைரஸிற்கான எந்த ஒரு எச்சரிக்கைகளும் விடுக்கப்படவில்லை என்பது மற்றும் சீனா, சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகளில் தற்போது இந்த கொரோனா வைரஸ், அதாவது இதன் திரிபுபடுத்தப்பட்ட ஒரு துணை பிரிவாகவே இந்த வைரஸ் பரவி வருவதாக அவர் தெரிவித்திருந்தார்.
ஆமாம், பிரிவாக.
எனினும் சுகாதாரத்துறையினால் இலங்கையில் மீண்டும் கொரோனா தலை தூக்கப்பட்டுள்ளதாகவோ அது குறித்து முகக்கவசங்களை அணியுமாறோ சுகாதாரத்துறையினால் எந்த அறிவித்தல்களும் விடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஜே என் ஒன் கோவிட் என்ற அந்த துணை ஒரு கொரோனா தான் தற்போது பரவி வரு துறை துணை வகைகளில் உள்ளது.
ஆமாம்,
நாம் அறிந்த ஒரு விடயம், கடந்த ஆண்டுகளில் கொரோனா வந்த காலங்களில் தடுப்பூசி மக்கள் பெற்றிருந்தனர். எனவே இந்த தடுப்பூசி பெற்றதனால் இந்த தற்போது பரவும் இந்த கொரோனாவானது, அதாவது இந்த நாடுகளில் பரவும் கொரோனாவானது அதிக ஆபத்தை விளைவிக்காது எனவும் சுகாதாரத்துறை குறிப்பிட்டிருந்தது. எனினும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு இதில் சில பாதிப்புகளும் ஏற்படலாம் என்ற விதத்திலும் இது பகிரப்படுகிறது. எனினும் இந்த தற்போது இந்தியாவில்தான் இந்த கொரோனா இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பரவி வருவதாகவும் இந்திய சுகாதாரத்துறையும் தெரிவித்த ஒரு விடயம்தான் சரண்யா. அங்கும் இது பாரதூரமான எந்த விளைவுகளையும் நோயாளர்களுக்கு வழங்கவில்லை என்பதுதான் இந்த தெரிவிக்கப்படுகின்றது சர்வதேச ஊடகங்கள் வழியாக பார்க்கும்போது.
ஆமாம்,
மற்றும் தற்போது இலங்கையில் என்ன விதமான இந்த தொற்று நோய்கள் பரவி வருகிறது என்று பார்க்கும்போது சரண்யா, இந்த மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்கள் தற்போது சற்று வேகமாகவே பரவி வருகிறது.
காலநிலை
இது தொடர்பான சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்து அது தொடர்பான பணிகளை மேற்கொள்ளுமாறும் சுகாதாரத்துறை அறிவிப்புகளை விடுத்துள்ளது.
அது மாத்திரம் இல்லாமல் சுஜி, இந்த முடக்குவாத நோய், அதாவது பக்கவாதம், ஆஹ் மும்பையில் உள்ள ஒரு மருத்துவமனை ஒன்றில் முடக்குவாத நோய்க்கு ஒரு சில மணித்தியாலங்களில் சிகிச்சை அளிக்கப்பட்டு அந்த பக்கவாதம் வந்து சரி செய்யப்படுவதான ஒரு செய்தி பகிரப்பட்டு வந்தது.
ஆமாம், பக்கவாதம் செய்தி பகிரப்படுது. ஆமாம்,
ஆகவே இது தொடர்பிலும் நாம் ஆய்வினை மேற்கொண்டிருந்த போது அதில் சில விடயங்களை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது அல்லவா?
முடிந்தது. ஃபார்வர்ட் மெசேஜ் என்று சொல்வார்கள்.
ஆமாம்
அவ்வாறு பகிரப்பட்ட ஒரு செய்தி தான் இது. இந்தியாவின் மும்பையில் உள்ள கெம் மருத்துவமனையில் தான் இந்த இயந்திரம் இருப்பதாகவும், அதாவது என்ஜியோகிராஃபி இயந்திரம் வந்து செய்வதற்கான தானியங்கி இயந்திரம் இருப்பதாகவும், இதில் பக்கவாதம் ஏற்பட்டு சில ஒரு சில மணித்தியாலங்களில் அவர்களை பூரண குணப்படுத்த முடியும் என்ற செய்தி தான் பகிரப்படுகிறது.
ஆமாம், தானியங்கி இயந்திரம் ஒன்று செய்தி தான்
சரண்யா, ஒரு விடயம் ஒருவருக்கு நம் குடும்பத்திலாகட்டும் ஒரு நோய் வரும்போது இவ்வாறான செய்திகள் பரப்பப்படும் சந்தர்ப்பத்தில் அதன் உண்மைத்தன்மை ஆராய்வதனை விடுத்து இதனை அணுகி அந்த நோயாளியை குணப்படுத்த வேண்டும் எண்ணம் தான் அந்த குடும்பத்தாருக்கு அநேகமாகவே தோன்றும்.
ஏற்படும்.
எனவே அது போன்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறான செய்திகள் மக்களை வேறு வழிக்கு, அதாவது தவறாக வழி நடத்துகிறது.
ஆமாம்
அவர்கள் பணங்களை செலவழித்து இந்தியாவிற்கு இங்கிருந்து ஒரு நோ நோயாளியை அழைத்து இந்தியாவிற்கு சென்று அங்கு அது நடைபெறவில்லை என்றால் அது அவர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். எனவே நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இந்த கெம் மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர்கள் இந்த பக்கவாதத்தை குணப்படுத்துவதற்கான ஒரு யூனிட், ஒரு மையம் ஆரம்பித்துள்ளார்கள்.
ஆமாம்
இந்த மையத்தில் என்ன நடக்கும் என்றால் அவர்கள் அதில் தெளிவாக அது தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த செய்தி அறிக்கைகளும் காணப்படுகின்றன. அதில் அவர்கள் தெளிவாக வைத்தியர் தெரிவிக்கும் ஒரு விடயம் என்னவென்றால், இந்த அதாவது பக்கவாதம் ஏற்பட்டு ஸ்ட்ரோக் என்பார்கள், இந்த ஸ்ட்ரோக் ஏற்பட்டவுடன் ஏற்பட்டு முதல் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் அந்த வைத்தியசாலைக்கு அந்த யூனிட்டுக்கு கொண்டு வரப்படும் நோயாளிகளை குணப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றுதான் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆமாம்
நூறு வீதம் குணப்படுத்தப்படும் என்ற உத்தரவாதத்தினை எந்த இடத்திலும் அவர்கள் வழங்கவில்லை. மற்றும் நாட்பட்ட, அதாவது பல காலமாக பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இருப்பார்கள், இவர்களை குணப்படுத்த முடியும் என்றும் அந்த வைத்தியர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தெரிவிக்கவில்லை. மேலும் நாம் இது தொடர்பில் இர இலங்கையின் நரம்பியல் நிபுணர்களுடனும் கேட்டிருந்தோம். இவர்களும் தெரிவித்த ஒரு விடயம், இவ்வாறு பக்கவாதம் அந்த ஸ்ட்ரோக் ஏற்பட்டு முதல் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் அரு அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் பட்சத்தில், அதாவது அதற்கான வசதிகளை கொண்ட வைத்தியசாலைக்கு இவர்களை குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
வைத்தியசாலைக்கு
எனினும் இது இவற்றை முழுமையாக குணப்படுத்த முடியாது.
ஆ
இன்னும் ஒரு விடயம், இந்த பார்த்தால் சரண்யா, இந்த இருபத்தி அதாவது ஸ்ட்ரோக் ஏற்பட்டு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் தான் அவரை அங்கு கொண்டு செல்ல முடியும். ஒருவருக்கு இந்த டைம்ல தான் ஸ்ட்ரோக் வரப்போகிறது என்று நம்மால் எதிர்வு கூற முடியாது.
யாருக்கும் தெரியாது.
அந்த சந்தர்ப்பத்தில் அவரை எவ்வாறு நாங்கள் இந்தியாவிற்கு அழைத்து செல்வது? அந்த இலங்கையில் உள்ள நரம்பியல் நிபுணர்களும் அதனை தெரிவிக்கிறார்கள். அதாவது இது ஒரு சாத்தியமற்ற ஒரு கருத்து. என்ன, இந்தியாவிற்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் ஏற்பட்டு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கொண்டு செல்வது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயம் என்று.
ஆமாம்,
எனவே எமது ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த கெம் மருத்துவமனையில், மும்பையில் உள்ள கெம் மருத்துவமனையில் இந்த யூனிட், அதாவது இந்த பக்கவாத நோயாளர்களை குணப்படுத்தும் இந்த யூனிட்டானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று.
பதினெட்டாம்
இருப்பினும் அது முழுமையாக அவர்களை குணப்படுத்தும் என்றோ சில மணி நேரங்களில் அவர்களை குணப்படுத்த முடியும் என்றோ எந்த தகவல்களும் அங்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை.
வழங்கப்படும். அதே போன்றுதான் சுஜி, இந்த அனகொண்டாக்கள் தொடர்பில் ஒரு சில செய்திகள் வெளியாகியிருந்தது. உலகில் காணப்படுகின்ற மிகப்பெரிய பாம்பினங்களில் அனகொண்டாக்களும் ஒன்று என்று எமக்கு தெரிந்திருக்கும். எனினும் கடந்த சில நாட்களாக ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அதாவது உலகில் மிகப்பெரிய அனகொண்டா அமேசான் நதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தி வெளியாகியிருந்தது. அதாவது அந்த காணொளி ஒன்று வெளியாகியிருந்தது.
காணொலி ஒன்று
அந்த காணொலியை பார்க்கும் போது உண்மையில் இவ்வளவு பெரிய அனகொண்டா இருக்கின்றதா என்ற ஒரு சந்தேகம் எமக்கு ஏற்படும்.
ஏற்படும்
ஆகவே இது தொடர்பிலும் நாம ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
மேற்கொண்டிருந்தோம். குறித்த காணொலியை பார்த்தவுடன் இது உண்மையான ஒரு காணொளி போன்றுதான் இருக்கிறது.
ஆமா
அதை வந்து ஹெலிகாப்டரிலிருந்து எடுத்திருக்கிறார்கள்.
ஆமா
அப்போ இந்த பதி ஒரு ஒரு சில நிமிடங்களில் செகண்ட்ஸில் அந்த காணொளி நிறைவடைகிறது. இவ்வளவு பெரிய ஒரு அனகொண்டாவை ஒரு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருப்பார்களாயின் அந்த ஹெலிகாப்டரில் இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று அதனை படம் பிடித்திருக்கலாம். எனினும் அவ்வாறான எந்த காட்சிகளும் அங்கு இல்லை.
அதை அதை போன்று அவர் கண்டுபிடித்திருந்தால் அது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருக்கும்.
எனவே அது தொடர்பிலும் எந்தவித செய்திகளும் நாம் ஆராய்ந்த விதத்தில் இல்லை.
இல்லை.
இருப்பினும் கடந்த ஆண்டு நேஷனல் ஜியாகிரபிக்ஸ் நடிகர் வில் ஸ்மித்துடன் இணைந்து ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அமேசான் காடுகளில் பகுதிகளில் மேற்கொண்டிருந்த போது அந்த ஆராய்ச்சியில் ஒரு பாம்பு கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமா.
இது கடலுக்கடியில் அந்த காணொளிகளை அந்த காலங்களில் செய்திகளில் வெளியான காணொளிகளை பார்க்கும்போது இது கடலுக்கடியில் உள்ள மிக நீளமான ஒரு பாம்பு, அனகொண்டா வகையைச் சேர்ந்த ஒரு பாம்பு. இது இருபத்தாறு அடி நீளமும் ஐநூறு கிலோ எடையையும் கொண்ட ஒரு பாம்பு என அப்போது வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த காணொளியில் இவ்வாறான ஆராய்ச்சியாளர்கள் யார் இந்த பாம்பை கண்டுபிடித்தார்கள், எங்கு, அதாவது இந்த பாம்பின் உண்மையான நீளம் என்ன, என்ன வகையான பாம்பு என்பது தொடர்பில் எந்த ஆதாரங்களும் இல்லை. ஆனால் உலகின் மிகப்பெரிய அனகொண்டா அமேசான் நதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாத்திரமே அந்த காணொளிகள் வெளியிடப்படுகிறது. மேலும் நாம் இது தொடர்பில் தொடர்ந்து ஆய்வினை மேற்கொள்ளும் போது இவ்வாறான பல காணொளிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகிறது. இதனை விட இன்னும் பெரிய அனகொண்டாக்கள் தண்ணீரில் மட்டுமல்ல காடுகளிலும் செல்வது போன்ற பல காணொளிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகிறது. அவ்வாறு காணப்படும் போது அதில் ஒரு காணொளியில் இன்வீடியோ ஏஐ என்ற ஒரு லோகோ காணப்பட்டது. எனவே நாம் அந்த அது காணப்பட்ட அந்த ஃபேஸ்புக் பக்கத்தினை சென்று ஆராயும் போது அதில் இவ்வாறு நிறைய அனகொண்டாக்களின் ஏஐ காணொளிகள் காணப்பட்டது. எனவே இந்த காணொளி வந்த வேளையிலும் இந்த காணொளி பகிரப்பட்ட வேளையிலும் சில மக்கள் இவ்வளவு பெரிய அனகொண்டாவா என்ற ஆச்சரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஏஐயாக இருக்கலாம் என்ற சந்தேகமும் அவர்களுக்கு காணப்பட்டது. எனவே நாமும் அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இதனை ஆராய்ந்த போது இது ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி என்பது உறுதியானது.
முப்பத்தி நாலு உருவாக்கப்பட்டது.
சரண்யா.
அதே போன்று சுஜி, இந்த சீன இராணுவத்திடம் உயிர் பிச்சை கேட்கும் இந்திய இராணுவ வீரர் என்ற ஒரு காணொளி வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரவலாக வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
ஆமாம்
குறித்த காணொளிகள் உண்மையா சுஜி?
ஆமாம் இந்த காணொளியை பார்த்தவுடன் இரண்டு அதாவது இராணுவ வீரர்கள் காரசாரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது போன்றுதான் இருந்தது. எனவே இதனை நாங்கள் சில காட்சிகளை புகைப்படமாக மாற்றி ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் திகதி ஒரு யூடியூப் சேனலில் இதே போன்ற ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. எனவே நாம் மேலும் இது தொடர்பில் ஆய்வினை மேற்கொண்ட போது அந்த காலகட்டத்தில் இது தொடர்பில், அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் இது தொடர்பில் வெளியான செய்திகளும் காணப்பட்டது.
காணப்பட்டது
சீன இந்திய எல்லையில் போ எல்லையில் இராணுவ வீரர்களின் வாக்குவாதத்தின் போது ஏற்பட்ட எடுக்கப்பட்ட காணொளியாகவே அந்த காணொளி பகிரப்பட்டிருந்தது. எனவே நாம் இதனை முழுமையாக ஆய்வினை மேற்கொண்ட போது இந்த காணொளியானது அதாவது பாகிஸ்தான் இந்தியா இடையான எல்லை பிரச்சினை தீர் தீவிரமடைந்த நிலையில் சீனாவின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து உயிர் பிச்சை கேட்கவில்லை, அதாவது இந்த இராணுவ வீரர்கள் உயிர் பிச்சை கேட்கவில்லை இந்த தெரிவிக்கப்பட்ட இந்த காணொளியானது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் சீனா இந்தியா எல்லையில் இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு இராணுவ வீரர்கள் இடையேயான ஒரு வாக்குவாதத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பது உறுதியானது.
காணொளி. அதே போன்றுதான் சுஜி, இந்த காசா காசாவில் போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் இடம்பெறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் காசா மக்களுக்கு சீனா வான்வழியாக உணவு விநியோகித்ததான ஒரு காணொளி வந்து வெளியாகியிருந்தது.
ஆகவே இது தொடர்பில் நாம் ஆய்வுகளை மேற்கொண்ட போது அவ்வாறு காசாவிற்கு சீனா வான்வழியாக உணவு விநியோகித்ததா?
ஆமாம், சீனா காசா மக்களுக்கு உணவு வழங்கியது. ஆனால் அது வான்வழியாக வழங்கவில்லை, தரை மார்க்கமாக அவர்கள் உணவுகளை வழங்கியிருந்தார்கள்.
வழங்கியது வான்வழியாக அல்ல,
ஜோர்தான் நாட்டுடன் இணைந்து அந்த செயற்பாட்டை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள்.
இணைந்து
எனவே இந்த குறித்த காணொளியானது இது வந்து சீனா வழங்கிய உணவு பொதிகள் அல்ல சரண்யா. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்கா மனிதாபிமான அடிப்படையில் காசா மக்களுக்கு வழங்கிய உணவு பொதிகள் அவை. இந்த உணவு பொதிகள் அவள் அவர்கள் ஜோ பைடன் அவர்களின் காலத்தில் தான் இது வழங்கப்பட்டு இருந்தது.
வழங்கப்பட்டது.
அவர்களும் ஜோர்தானுடன் இணைந்துதான் இந்த உணவு பொதிகளை வழங்கி இருந்தார்கள்.
பொதிகளை வழங்கியது
இது வந்து முப்பத்தெட்டாயிரம் அளவுக்கு, அதாவது இவர்கள் வழங்கிய அந்த உணவுப் பொதிகள் கடற்கரையோரத்தில் இருந்த முப்பத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உணவுப் பொதிகள் வான்வழியாக பாராசூட் மூலம் வீசப்பட்டதாகவே அந்த அந்த வீசப்பட்ட போது எடுக்கப்பட்ட காணொளிகளை தான் இப்போது சீனா வழங்கியதாக தெரிவித்து பகிரப்படுகிறது.
தெரிவித்து
எனினும் சீனா கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி காசாவிற்கு ஜோர்தான் நாட்டுடன் இணைந்து தரை மார்க்கமாக இந்த உணவு உள்ளிட்ட உதவி பொருட்களை அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள்.
உணவுப் பொதிகளை வழங்கியது.
எனவே தற்போது பகிரப்படும் காணொலியானது அமெரிக்கா காசா மக்களுக்கு வழங்கிய காணொலி என்பது உறுதியானது. எனவே இது மட்டுமன்றி இது போன்ற இன்னும் பல செய்திகள் நீங்கள் Fact Crescendo Sri Lanka Tamil என்ற எமது இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமன்றி உண்மை சரிபார்க்கும் அறிக்கைகளை நீங்கள் வீடியோ வழியாகவும் எமது யூடியூப் தளத்திற்கு செல்லும் பட்சத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என சரண்யா.
ஆமாம் சுஜி, அதே போன்று எமது சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், அதே போன்று இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகியவற்றிலும் எமது காணொலிகள் காணப்படுகிறது. அதே போன்று வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால், அதாவது Fact Crescendo Sri Lanka என்ற வாட்ஸ்அப் சேனலினை நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் அதனூடாக ஒவ்வொரு நாளும் உடனுக்குடன் உங்களுக்கு இது போன்ற காணொலிகள், அதே போன்று இது போன்று போலியாக அதே போன்று தெரிவுபடுத்தப்பட்ட செய்திகளின் உண்மைத்தன்மையினை உங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எமது கிளைம்ஸ்களை நீங்கள் எமக்கு அறிவிக்கவும் முடியும். அதனை அறிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்
பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கூடாக வாட்ஸ்அப் ஊடாகவோ அல்லது சாதாரண தொலைபேசி அழைப்புகளூடாகவோ இதே இலக்கத்திற்கு எம்மை தொடர்பு கொண்டு உங்களுக்கு இவ்வாறான சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் அது தொடர்பான உண்மை சரிபார்ப்பு ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக நீங்கள் அவற்றை எமக்கு உட்படுத்தலாம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.